பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மீனா சாரியை செலக்ட் பண்ணி இது ரெண்டுல ஒன்று எடுத்துக்கோங்க, நீங்க ரொம்ப ஸ்வீட்டா அழகா இருக்கீங்க, இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கும்னு சொல்ல மயிலுடைய அம்மாவும் சரின்னு சொல்லுன்னு சொல்றாங்க. மயிலும் சரின்னு சொல்றாங்க. அண்ட் ஃபேன் ஷர்ட் எடுக்கலான்னு சொல்ல கோட் ஷர்ட் தானே நல்லா இருக்கும்னு மயிலு சொல்றாங்க. இதை கேட்டு பாண்டியன் யோசிக்கிறாரு. அண்ட் ஆரி பிளவுஸ் எடுக்கணும்னு மயிலும் போறாங்க. மீனா நான் போய் தடுக்கட்டுமா மாமான்னு கேக்குறாங்க. ஆனா பாண்டியன் வேணாம், உன்னதான் தப்பா நினைப்பாங்க, நீங்க உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. அவங்களும் எடுத்துட்டு வராங்க. மீனாவும் ராஜியும் கம்மியான ரேட்டுக்கு எடுத்துட்டு வராங்க. நீங்களும் 10,000 ரூபாய்க்கு எடுத்துருக்கலாமேன்னு சொல்றாரு. ஆனா வேணாம் மாமா, ஒரு நாள் தானேன்னு மீனா சொல்றாங்க. அண்ட் கடையில பில்லும் கொடுக்குறாங்க. அதை பார்த்து ஷாக் ஆகுறாரு. டோட்டலா பில்லு 3 லட்சத்துக்கு மேல வருது. அண்ட் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஆனா மயிலுடைய குடும்பம் மட்டும் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. இதை பாக்குறாங்க மீனா. அண்ட் பாண்டியனும் பணத்தை கொடுத்து செந்தில கட்ட சொல்றாரு. அண்ட் மயிலுடைய அம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க ஜவுளி வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா கையோட சாப்பாடு வாங்கி கொடுக்கறது தானே வழக்கம்னு சொல்றாங்க. அண்ட் எங்களுக்கு தெரிஞ்ச ஹோட்டலும் இருக்கு, அதுல சாப்பிட போலான்னு கூட்டிட்டு போறாங்க. அங்க தங்க மயில ஆர்டர் பண்ண சொல்றாரு பாண்டியன். ஆனா மயிலு 11 பேருக்கும் பிரியாணி, பரோட்டா, ஆம்லேட் எல்லாத்துக்குமே 11 ஆர்டரா கொடுக்குறாங்க. அண்ட் மீனாவை பேச சொல்ல மீனா ஒரே ஆளால பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், பரோட்டாலாம் சாப்பிட முடியாது, அதனால கம்மியா தேவைக்கேற்ப ஆர்டர் பண்ணலாம்னு சொல்றாங்க. உடனே ராஜி அக்கா நீங்களே ஆர்டர் பண்ணுங்களேன்னு சொல்ல மயிலும் நீங்களே பண்ணுங்கன்னு சொல்றாங்க. மீனாவும் ஆர்டர் பண்றாங்க. அண்ட் பில்லையும் பே பண்ணிட்டு வராரு. அண்ட் வீட்டுல வந்து கணக்கு போட்டா 3,28,000 வருது. இதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அண்ட் கதிர் அப்பாவை பார்த்தா ரொம்ப பாவமா தான் இருக்கு, பாவம் தான், ஆனா இது அவருக்கு தேவைதான்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.